Welcome to Sasi media. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம priyanka deshpande வந்து விஜய் டிவிலேருந்து நிறுத்திட்டாங்க, இனிமேல் அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்கு லக்ஷ்மி பிரியா வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்தனால இவங்களை வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. ரெண்டாவது, விஜய் டிவியை வந்து கலர்ஸ் டிவி வந்து வாங்கிட்டாங்க, இனிமேல் நீயா நானா ஷோலாம் நடக்காது, பிரியங்காவெல்லாம் அனுப்பிட்டாங்க, கோபிநாத்தெல்லாம் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி நம்மளும் இறங்கி பார்த்தோம். அதில் கிடைத்த சில உண்மைகளை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நம்ம சேனல் பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அது ரிலேட்டடாக விஜய் டிவி ரிலேட்டடாக உள்ள விஷயங்கள்லாம் அப்படியே பேசலாம் அப்படின்ட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ எதுக்கு இந்த பேச்சு வந்துச்சு அப்படின்னா, priyanka விஜய் டிவிலேருந்து அடித்து துரத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், விஜய் இனிமேல் priyanka வந்து வரமாட்டாங்க, லட்சுமி பிரியா தான் அவங்க இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. வாட்ஸ்அப் சோசியல் மீடியா இதெல்லாம் நிறைய வைரலாக போயிட்டுருக்கு. இந்த லட்சுமி பிரியா ஃபஸ்ட்டு யார்? பெண்களுக்கெல்லாம் தெரியுமா அவங்கள? ஆண்களுக்கு தெரியணும் அப்படின்னா, விஜய் டிவியில் ஒரு சீரியல் போயிட்டுருக்கு, மகாநதி சகோதரிகளின் கதை. அதில் லீடிங் ரோல் அந்த லட்சுமி பிரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து இப்போ சமீபத்தில் அந்த ஜூனியர்ஸ் போயிட்டுருக்குல்ல சிங்கர், அதுக்கான ப்ரோமோவில் அவங்க வந்திருக்காங்க. இங்கே priyanka தானே அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் அவங்க வரலை, இவங்கள போட்டிருக்காங்க அப்படின்னா, பிரியங்காவுக்கு வந்து இனிமேல் விஜய் டிவியில் எடுத்துக்க மாட்டாங்க, கலர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு செய்தி ஒன்று போயிட்டுருக்கு. விஜய் டிவியை வந்து 300 கோடியில் வாங்கிட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் செய்திகள் வந்து அப்படியே போயிட்டுருக்கு, சோஷியல் மீடியாவில் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் priyanka தேவையில்லைன்னு அடித்து துரத்திட்டாங்க, அதனால் இவங்களை வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், ரியாலிட்டி ஷோவே இனிமேல் நடக்காது, கலர்ஸ் எடுத்துக்கிட்டனால ரியாலிட்டி ஷோலாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் ரியாலிட்டி ஷோ மட்டும்தான் சேனல்ஸை காப்பாற்றி விட்டுட்டு இருக்கு. இதுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. குக்கு வித் கோமாளியாக இருக்கட்டும், எந்த ஒரு இது போட்டாலும் டான்ஸாக இருக்கட்டும், சிங்கிங்காக இருக்கட்டும், இதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அதனால் இந்த ரியாலிட்டி ஷோவெல்லாம் சேனலில் வந்து எடுக்க மாட்டாங்க. அதில் அதுக்கும் ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. எல்லாமே புதுசு புதுசாக ரியாலிட்டி ஷோ வருமே தவிர கம்மியாகாது. அதாவது வந்து பிரியங்காவுக்கு அவங்க ஹோஸ்ட் பண்ணால் அந்த ஷோ எபிசோடை வந்து போர் அடிக்காமல் கொண்டு போவாங்க. அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் அப்புறம். போன வருஷம் இதே டைமில் வந்து மணிமேகலைக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்தது ரியாலிட்டி ஷோவில். மணிமேகலை அவங்க காலி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. மணிமேகலை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். மணிமேகலையை வந்து இவங்க தூக்கியெல்லாம் போடலை. அந்த பிரச்சனையில் நீங்கள் பிரியங்காவை ரொம்ப திட்டிட்டீங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு இருக்காங்க. இல்லை என்னால் கேட்க முடியாது, நான் வேணால் நின்றுக்கிறேன்ட்டு நின்றுட்டாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து நிறுத்தலாம் வைக்கல. நான் ஒன்று நடந்தது உண்மைதான், ஆனால் நிறுத்தலாம் வைக்கலை. ரெண்டு பேருக்கும் ஈகோ இருந்தது. நம்ம இடத்த மணிமேகலை பிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பிரியங்காவுக்கு இருந்ததும் உண்மைதான். இப்போ எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, லட்சுமி பிரியா எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, பிரியங்காவுக்கு போன வாரம் தான் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆன உடனே ஹனிமூன் அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் போவாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி அவங்க போயிட்டுருக்காங்க. அதனால் அவங்கள வந்து போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
priyanka வரணும் அப்படின்னு தொடரணும்னு நினச்சா கண்டிப்பாக தொடருவாங்க. அவங்க உடனே எல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க வந்து எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சிங்க, நான் இனிமேல் ரியாலிட்டி ஷோலலாம் வரமாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்திருந்தால் கண்டிப்பாக இவங்களே தொடருவாங்க. ஆனால் priyanka அப்படி முடிவு எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அது போக போக தான் தெரியும். அதே போல் சில நிகழ்ச்சிகள் வந்து கலர்ஸில் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி அந்த சேனலை டெவலப் பண்ணுறதுக்காக இப்போ நீயா நானாலாம் அதில் மாத்திரதா சொல்கிறாங்க. மேபி அதனால் அந்த சேனல் அங்கே டெவலப் ஆகும். ஆனால் கோபிநாத்தெல்லாம் தூக்க மாட்டாங்க. அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, நீயா நானாவுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து வேணால் கலர்ஸ் டிவியை டெவலப் பண்ணுறதுக்காக அங்கே தூக்கிட்டு போவாங்களே தவிர அவங்களெல்லாம் தூக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு ஒரு ரூமர்ஸ் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்குது. அதெல்லாம் போக போக தான் தெரியும். ஆனால் இப்போக்கி வந்து சூப்பர் சிங்கர் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து இவங்க தான் லட்சுமி பிரியா தான் பண்ண போகிறாங்க. priyanka வந்ததுக்கப்புறம் தான் உண்மை தெரியும், அது அவங்க வந்து தொடருவாங்களா இல்லை கேப்பு லீவில் போயிருக்காங்களா அப்படிங்கிறது. இதுதான் இன்றைக்கி கிடைச்ச அப்டேட். தொடர்ந்து இது எது சம்மந்தமான விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.